இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற யார்கிட்டயாச்சு டக்குன்னு ஒரு பழமையான சிவன் கோயிலை பத்தி சொல்லுங்கன்னு கேட்டு பாருங்களேன். பெரும்பாலான மக்கள் சொல்ற பதில் தஞ்சை பெரிய கோயில். ஆனா அதை விட பழமையான கோவிலான சிதம்பர நடராஜர் கோவில் யாருடைய மைண்டுக்குமே வரதில்லை. சிதம்பரம் அப்படின்னா நடராஜர் சிலை, அப்புறம் சிதம்பர ரகசியம்னு மட்டும்தான் எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனா அது என்ன ரகசியம்னு பெரும்பாலான மக்களுக்கு தெரியறதில்லை. அதே மாதிரி மத்த கோவிலோட ஹிஸ்டரியை காட்டிலும் சிதம்பர கோவிலோட ஹிஸ்டரின்றது ரொம்ப ரொம்ப கான்ட்ரவர்ஷியல் டாபிக்காக தாங்க பார்க்கப்படுது. ஏன்னா எந்த அளவுக்கு சிதம்பர நடராஜர் கோவில் ஃபேமஸோ அதே அளவுக்கு அதை சுத்தி வந்த கான்ட்ரவர்சிஸும் அந்த அளவுக்கு ஃபேமஸா காணப்பட்டுச்சு. இப்ப கூட ரீசெண்டா இந்து அறநிலைத்துறைக்கும் தீட்சிதர்களுக்கும் ஒரு பஞ்சாயத்து ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு தெரியுமா? இந்த மாதிரி பல வருஷங்களா நடந்துகிட்டு இருக்கிற சிதம்பர கோவிலோட அந்த ஒரு ரகசியத்தை கட்டவிழ்க்கக்கூடிய பதிவாக தான் இந்த ஒரு வீடியோ இருக்க போகுது. சோ புது வியூவர்ஸ் நம்மளுடைய சேனலை இப்பதான் பாக்குறீங்கன்னா இமிடியேட்டா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம வாட்ஸ்அப் சேனலோடைய லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க, மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. Welcome back to Untold Mystery. Thanjai பெரிய கோயில்னு எடுத்துக்கிட்டா எந்த மன்னன் எந்த காலகட்டத்தில் கட்டினது, எதுக்காக கட்டினதுங்கிறத டீட்டெயில்டா தெளிவா சொல்ல முடியும். ஆனா இந்த சிதம்பர நடராஜர் கோவிலை எடுத்துக்கிட்டோம்னா இது எந்த மன்னன் காலகட்டத்தில் கட்டினதுன்னு எக்ஸாக்டா சொல்லவே முடியாதுங்க. ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்தில் பல நூற்றாண்டுகளா பல மன்னர்கள் இந்த கோவிலுடைய பல பகுதிகளையும் கட்டியிருக்காங்க. பல்லவர் காலத்துல தொடங்கி பாண்டியர்கள், சோழர்கள், நாயக்கர்கள்னு பல மன்னர்கள் தங்களுடைய ஈடுபாட்டை இந்த கோவிலுக்கு வழங்கியிருக்காங்கன்னே சொல்லலாம். சோ இப்போ நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிற இந்த கோபுரமா இருக்கட்டும், கோவிலோட மற்ற பகுதியில இருக்கக்கூடிய கோபுரங்களா இருக்கட்டும், இது எல்லாமே தமிழ்நாட்டை ஆண்ட பல மன்னர்களால பல்வேறு காலகட்டத்தில் கட்டப்பட்டிருக்கு. அப்படி இந்த கோவிலோட வரலாற்றை நமக்கு கிடைச்ச சில ஆதாரங்களை வச்சு டீட்டெயில்டா சொல்ல முடியுங்க. ஏன்னா பண்டைய பக்தி நூட்களை பொறுத்த வரைக்கும் வைணவம், சைவம்னு ரெண்டு மதங்களை முன்னிலைப்படுத்தி தான் எழுதப்பட்டிருக்கு. சோ இப்படி தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற சைவர்கள் கிட்ட கோவில் அப்படின்ற ஒரு டாபிக்கை எடுத்தாலே இவங்களுடைய மைண்டுக்கு டிஃபால்ட்டா வரது தில்லை நடராஜர் கோயில் தாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கோவிலோட பெருமையை போற்றும் விதமா 10வது நூற்றாண்டுல கட்டப்பட்டதா சொல்லப்படுற தஞ்சை பெரிய கோயில்ல கூட சிற்பம் ஒண்ணு பொறிச்சு வச்சிருக்குங்க. ராஜராஜ சோழன் தில்லை அம்பலத்து நடராஜரை வணங்கும் விதமா இந்த ஒரு சிலை பொறிக்கப்பட்டிருக்கு. இதை பார்க்கும்போது எல்லா கோயில்களை காட்டிலும் மூத்த கோவிலா இந்த ஒரு பழமையான கோவில், அதாவது தில்லை நடராஜர் கோவில் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி தில்லை நடராஜர் கோவிலை பத்தி பார்க்கும்போது புராணங்கள்ல பல இடங்கள்ல தில்லை வாழ் அந்தணர்கள்னு சில பேர் அடிபடுங்க. சரி, யாரா இந்த தில்லை வாழ் அந்தணர்கள்னு பார்க்கும்போதுதான் பல அதிர்ச்சிகரமான சம்பவங்கள் ஒன் பை ஒன்னா தெரிய வந்தது. தில்லை அப்படின்னா சிதம்பரத்துக்கு இன்னொரு பேர் இருக்காங்க. சரி, எதுக்காக தில்லை அப்படின்னு வச்சாங்கன்னா, தில்லை மரங்கள் அதிகமா இருக்கக்கூடிய வனப்பகுதியில இந்த கோவில் கட்டப்பட்டதுனால இந்த இடத்துல கட்டப்பட்ட கோவிலுக்கு தில்லை சிதம்பர கோவில்னு சொல்றாங்க. அதாவது அந்த காலகட்டத்துல சிம்மவர்மன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மன்னன் தன்னுடைய உடல்ல சில குறைபாடுகளை கொண்டிருந்ததுனால தில்லையில இருக்கக்கூடிய சிவகங்கை அப்படின்ற குளத்துல மூழ்கி எழுந்திருக்கும் போது அந்த மன்னன் கண் முன்னாடி நடராஜ பெருமாள் தோன்றினதாகவும் இதோட பெருமையை போற்றும் விதமா அந்த இடத்துல ஒரு நடராஜர் கோவில் கட்டினதாகவும் கைலாயத்திலிருந்து இங்க பூஜை செய்யறதுக்காக 1000 அந்தணர்களை கூட்டிக்கிட்டு வந்ததாகவும் புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. சோ இப்போ இந்துக்கள்னு நம்ம சொல்றோம்ல, ஆனா அந்த காலகட்டத்துல இந்துக்கள்லாம் சொல்ல மாட்டாங்க, சைவம் இன்னொன்னு வைணவம்னு தான் சொல்லுவாங்க. அதாவது சிவனையும் பெருமாளையும் கும்பிடுறவங்க தான் இந்த சைவர்கள் மற்றும் வைணவர்கள்னு பிரிச்சு பிரிச்சு வச்சிருந்தாங்க. பெருமாளை கும்பிடுறவங்க சிவனையும், சிவனை கும்பிடுறவங்க பெருமாளையும் கும்பிட மாட்டாங்க. சைவம் தான் பெருசு, வைணவம் தான் பெருசுன்னு ரெண்டு கோஷ்டிகள் அடிச்சுக்கிட்டு கொன்னுகிட்ட கதையெல்லாம் வரலாற்று கருப்பு பக்கங்கள்ல கரைபிடிச்ச சுவடுகளா இன்னைக்கும் காணப்படுதுங்க. சோ பண்டைய காலகட்டத்துல இந்த பிரச்சனை எப்படி தீப்பற்றி எரிஞ்சதுன்னு கொஞ்சம் பாருங்களேன். குறிப்பா இது 8ஆம் நூற்றாண்டு காலகட்டத்துல நந்திவர்ம பல்லவ மன்னன் பிறந்ததுல இருந்து தீவிர சிவன் பக்தனா இருக்காரு. பின்வரும் காலகட்டத்துல விஷ்ணு மேல அதீத பற்று கொண்டு பெருமாளை வணங்க முடிவு செய்யறாருங்க. இதனால அவர் என்ன பண்றாரு, சிவன் கோயிலுக்குள்ள ஒருவர் மட்டும்தான் கடவுள்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற சைவ மக்களுக்கு எதிரா சிதம்பர நடராஜர் கோவிலுக்குள்ள பெருமாள் சிலை ஒண்ணு நிறுவுறாருங்க. இந்த பெருமாள் சிலைக்கு கோவிந்தராஜ பெருமாள்னும் இவர் உட்கார்ந்துகிட்டு இருக்கிற அந்த ஒரு இடத்துக்கு சித்திரை கூடம்னு பேர் வைக்கிறாருங்க. காலங்கள் கடந்து போக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம தான் போயிட்டு இருக்கு. இத்தனை வருஷமா அந்த கோவிலை பராமரிக்கிற நிர்வாகமும் தில்லை வாழ் அந்தணர்களும் கோவிந்தராஜ பெருமாளை பூஜையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா 12ஆம் நூற்றாண்டு வரும்பொழுதுதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையும் உண்டாகுதுங்க. 12ஆம் நூற்றாண்டு காலகட்டத்துல பிற்கால சோழராட்சி தமிழ்நாட்டுல நடக்குது. அப்ப இரண்டாம் குலோத்துங்கனுடைய காதுக்கு ஒரு விஷயம் போகுதுங்க. அந்த விஷயம் என்னன்னா, சிதம்பர நடராஜர் கோவில்ல, அதாவது சிவனுடைய கோவில்ல பெருமாளுடைய சன்னதி ஒண்ணு வச்சிருக்காங்க என்ற ஒரு விஷயம் குலோத்துங்கனுடைய காதுக்கு போகுதுங்க. இதை கேட்ட குலோத்துங்கனுக்கு பயங்கரமா கோபம் வருது. உடனே அவர் அங்கிருந்து அவருடைய படைகளை கோவிலுக்கு அனுப்புறாருங்க. எப்படி ஒரு சிவன் சன்னதிக்குள்ள பெருமாளுடைய சன்னதி இருக்கலாம்ட்டு அங்க இருக்கிற அந்த பெருமாள் சிலையை தூக்கி வெளியே போடணும்ட்டு குலோத்துங்கனுடைய படை வேக வேகமா கிளம்பி போகுதுங்க. ஆனா அந்த கோவில் இருக்கிற வைஷ்ணவர்கள் எல்லாமே இங்க இருக்கிற அந்த பெருமாள் சிலையை எடுக்க விடாம தடுக்க முயற்சி செய்யறாங்க. பயங்கரமான ஒரு போராட்டத்துக்கு நடுவுல நிறைய வைஷ்ணவர்கள் அந்த இடத்துல இறந்து போறாங்க. அது எல்லாத்தையுமே தாண்டி கோவிந்தராஜ பெருமாள் சிலையை எடுத்து அந்த மன்னன் கடல்லையுமே போட்டுறாருங்க. சோ இந்த ஒரு நிகழ்வு இன்னைக்கு வரைக்கும் வரலாற்றுல ஒரு பெரிய நிகழ்வா பார்க்கப்படுது. அண்ட் இந்த ஒரு முக்கியமான சம்பவத்தை தான் நீங்க தசவதாரம் படத்திலையுமே பார்த்திருப்பீங்க. கமலஹாசன் இதுல வைஷ்ணவர், அதாவது வீர வைஷ்ணவராகவும், நெப்போலியன் கிருமி கண்ட சோழன், அதாவது குலோத்துங்கனாகவும் இருப்பாருங்க. இது எதுவுமே கற்பனை கிடையாது. முன்னொரு காலத்துல நடத்தப்பட்ட உண்மையான சம்பவத்தை தழுவிதான் இந்த ஒரு சீனை எடுத்திருப்பாங்க. அண்ட் இந்த மாதிரி ஒரு மோசமான சம்பவம் நடந்த பிறகு இரண்டாம் குலோத்துங்க சோழன் ஏதோ ஒரு நோய்வாய்ப்பட்டு இறந்து போறாருங்க. சிதம்பர நடராஜர் கோவில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பெருமாள் சிலையை தூக்கி கடல்ல போட்டதுனாலதான் இரண்டாம் குலோத்துங்க சோழன் நோய்வாய்ப்பட்டு இறந்து போனான்ட்டு அன்னைக்கு இருந்த வைஷ்ணவர்கள் எல்லாருமே கிருமிகண்ட சோழன் அப்படின்னு அவங்களுடைய பக்தி நூட்கள்ல குறிப்பிட்டாங்க. சோ இந்த ஒரு விஷயம் நடந்த பிறகு கரெக்டா 16வது நூற்றாண்டு காலகட்டத்துல, அதாவது 1539 கிருஷ்ண தேவராயருடைய ஆட்சி நடக்குதுங்க. சோ அப்போ அச்சுதராயர்னு சொல்லப்படுற ராஜா என்ன பண்றாரு, மறுபடியும் இந்த சிதம்பர கோவிலுக்குள்ள அந்த ஒரு பெருமாள் சிலையை பிரதிஷ்டை பண்ணணும்னு முடிவு பண்ணி அதே கோவிந்தராஜருடைய சிலையை புனர் பிரதிஷ்டம் பண்றாரு. அதே மாதிரி இந்த தடவை வைஷ்ணவர்களுக்கு பூஜை பண்ற உரிமையும் கொடுக்கிறாருங்க. சோ இது இதோட முடிஞ்சிருச்சான்னு கேட்டா அதுதான் இல்ல. கரெக்டா ஒரு 40 வருஷம் கழிச்சு 1579 கொண்ட நாயக்கர்னு சொல்லப்படுற ராஜா என்ன பண்றாரு, இங்க சித்திரை கூடத்துல இருக்கக்கூடிய அந்த ஒரு சிலையை சிதம்பர நடராஜர் சிலையை இருக்கக்கூடிய சன்னதிக்கு எதிரா முதல் பிரகாரத்திலேயே இந்த ஒரு பெருமாள் சிலை இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி சன்னதிக்குள்ளாகவே ஒரு பிரகாரத்தை கட்ட முயற்சி பண்றாருங்க. ஆனா நடராஜர் சன்னதிக்கு எதிராகவே இந்த சிலை வரக்கூடாதுன்னு சிவபக்தர் எல்லாருமே மன்னனை எதிர்த்து போராடுறாங்க. ஆனா இந்த மன்னன் சிவபக்தர்கள் சொல்றது எதையுமே கேட்டுக்கிற மாதிரி இல்லைங்க. அதனால அங்க இருக்கிற 20 தில்லைவாழ் அந்தணர்கள் சிதம்பர நடராஜர் கோவிலுடைய கோபுரத்திலிருந்து குதிச்சு தற்கொலையும் பண்ணிக்கிறாங்க. பிறகு மன்னனும் வேற வழி இல்லாம அந்த கோவிந்தராஜ பெருமாளை சித்திரை கூடத்திலேயே வச்சிடறாருங்க. சோ இந்த மாதிரி ஒரு ரத்த சரித்திர வரலாறும் இந்த சிதம்பர நடராஜர் கோவிலுக்குள்ள அடங்கியிருக்கு. இந்த ரத்த வரலாற்றை தொடர்ந்தபடி இன்னொரு பிரச்சனை ஒண்ணு இருக்குங்க. அதுதான் தேவார பாடல்கள். சிதம்பர நடராஜர் கோவில தான் இந்த தேவார பாடல்கள் நமக்கு கிடைச்சது. முதல்ல தேவார பாடல்கள் தான் என்னன்னு தெரிஞ்சுப்போம். சிவபெருமான புகழ்ந்து அவருடைய பெருமையை பத்தி பாடுறது தான் இந்த தேவார பாடல்கள். இந்த தேவார பாடல்களை அப்பர், சுந்தர், சம்பந்தர் தான் 7வது நூற்றாண்டிலிருந்து 8வது நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் எழுதினாங்க. சோ இப்படி எழுதப்பட்ட இந்த தேவார பாடலை சிதம்பர நடராஜர் கோவில்ல சிவனை போற்றும் விதமா கொடுத்துறாங்க. இது பின்வரும் நாட்கள்ல தில்லைவாழ் அந்தணர்களால பாதுகாக்கப்பட்டு வந்துச்சுங்க. இப்போ இவங்களுடைய காலகட்டத்துக்கு பிறகு கரெக்டா 10ஆம் நூற்றாண்டு காலகட்டத்துல ராஜராஜ சோழனுடைய ஆட்சி வருது. நம்ம ராஜராஜ சோழன் என்ன பண்றாரு, ஒரு நாள் அவருடைய அவையில தேவார பாடல்களை கேட்டுக்கிட்டு இருக்கும்போது நம்பியாண்டார் நம்பின்னு ஒருத்தர் இருக்காருங்க. அவர்கிட்ட என்ன சொல்றாரு, இந்த தேவார பாடல்கள் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு வாங்க, இது எல்லாத்தையுமே நம்ம திருமுறைகளா தொகுத்து எழுதலாம் அப்படின்ட்டு நம்பியாண்டார் நம்பிக்கிட்ட தேவார பாடல்களை எடுத்துக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியும் அனுப்புறாரு. நம்ம நம்பியாண்டார் நம்பியுமே சிதம்பர நடராஜர் கோவிலை பார்த்துட்டு திரும்ப மன்னன் கிட்ட வந்து ஒரு விஷயத்த சொல்றாருங்க. இதை கேட்ட ராஜராஜ சோழனுக்கு ரொம்பவே கோபம் வருது. அப்படி அவர் என்ன சொன்னாருன்னா, இந்த தேவார பாடல்கள் உங்க ராஜா கேட்டெல்லாம் கொடுக்க முடியாது, தேவாரத்தை எழுதின அப்பர், சுந்தரர், சம்பந்தர் இவங்க 3 பேர் கேட்டா மட்டும்தான் எங்களால கொடுக்க முடியும்னு சொல்லி அனுப்பியிருக்காருங்க. அதாவது இந்த 3 பேருமே 7வது 8வது நூற்றாண்டு காலகட்டத்தில் வாழ்ந்திருக்காங்க. சோ இப்போ 10வது நூற்றாண்டு காலகட்டம் வருது. இப்போ அவங்க இந்த மாதிரி ஒரு குதர்க்கமான கேள்வியை கேட்கிறாங்க. இதுக்கு நம்ம ராஜராஜ சோழன் என்ன பண்றாரு, அப்பர், சுந்தரர், சம்பந்தர் இவங்க 3 பேருடைய சிலையை வடிக்க சொல்றாருங்க. பிறகு வடிச்ச அந்த 3 சிலையை எடுத்துக்கிட்டு தன்னுடைய படையை கூட்டுக்கிட்டு தில்லைவாழ் அந்தணர்கள் கிட்ட போறாரு. நீங்க கேட்ட அப்பர், சுந்தரர், சம்பந்தர் 3 பேர் வந்துட்டாங்க. இப்ப இவங்களுடைய தேவார பாடலை கொடுங்கன்னு கேக்குறாருங்க. ஆனா அதுக்கு தில்லைவாழ் அந்தணர்கள் என்ன சொல்றாங்க, இது வெறும் சிலை தானே, இதை கொண்டு வந்து கேட்டா நாங்க எப்படி கொடுக்க முடியும்னு சொல்றாங்க. அதுக்கு ராஜராஜ சோழன் என்ன சொன்னாரு, இது சிலை அப்படின்னா கோவிலுக்குள்ள கருவறைக்குள்ள இருக்கிற அதுவும் சிலை தானே அப்படின்னு கேட்டாருங்க. இந்த கேள்விக்கு வாயடிச்சு போன தில்லைவாழ் அந்தணர்கள் வேற வழியே இல்லாம அந்த தேவார பாடலை எடுத்து கொடுத்திருக்காங்க. சோ இதுல சோகமான விஷயம் என்ன தெரியுமா, இந்த தேவார பாடல்கள் ஓலைச்சுவடியில எழுதப்பட்டு இருந்ததுனால கரையான் அரிச்சு சில்லரிச்சு போயிருந்ததுங்க. இந்த கரையான் சாப்பிட்டு போக மிச்சம் இருந்த ஓலைச்சுவடியை வச்சுதான் 10வது நூற்றாண்டுல ஒரு தேவாரமா தொகுத்து இருக்காங்க. நம்ம ராஜராஜ சோழன் மட்டும் சாமர்த்தியமா இதை வாங்காம இருந்திருந்தா தேவாரம் அப்படின்றதே நமக்கு கிடைக்காம போயிருக்குங்க. அண்ட் இந்த தேவாரத்துக்கு அடுத்தபடியா நந்தனர் வரலாறு கொஞ்சம் சென்சிட்டிவான டாபிக் தாங்க இது. இந்த கோவிலுடைய தெற்கு வாசல் மட்டும் இன்னைக்கு வரைக்கும் திறக்கவே இல்லை. இதுக்கு பின்னாடி ஒரு ஜாதி பிரச்சனை இருக்குன்னு பேசப்படுதுங்க. இந்த மத பிரச்சனை, ஜாதி பிரச்சனை என்னன்றதை பத்தி தான் இப்போ நம்ம டீடைல்டா பார்க்க போறோம். நந்தனர் அப்படின்றவர் யாருன்னா, இவர் ஒரு நாயன்மாருங்க. அதாவது சேக்கிழார் பெரிய புராணத்தை இந்த கோவில உட்கார்ந்து தான் எழுதியிருப்பாரு. அப்படி எழுதப்பட்ட அந்த பெரிய புராணத்துல நாயன்மார்களுடைய வரலாறு 63 நாயன்மார்கள் சிவன் மேல இருக்கிற பக்தியின் காரணமா இந்த பெரிய புராணத்தை இயற்றியிருப்பாரு சேக்கிழார். சோ இந்த 63 நாயன்மார்கள்ல நந்தனர் அப்படின்றவருமே ஒரு நாயன்மார் தாங்க. ஆனா மத்த 62 நாயன்மார்களை கம்பேர் பண்ணும்போது இந்த நாயன்மார் 63வது நாயன்மார் ஒரு ஸ்பெஷலானவருங்க. ஏன்னா இவர் மட்டும்தான் பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலிருந்து வந்த நாயன்மார். கொள்ளிட ஆற்றங்கரையில இருக்கக்கூடிய ஒரு தாழ்த்தப்பட்ட பிரிவை சேர்ந்த நந்தனருக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை இருந்துகிட்டே இருக்கு. தில்லை நடராஜருக்குள்ள போயிட்டு நேரடியா நடராஜரை பார்க்கணும் அப்படின்றதுதான் அவருடைய ரொம்ப நாள் கனவா இருந்துகிட்டு இருக்கு. ஆனா அந்த காலகட்டத்துல இந்த தில்லை கோயிலுக்குள்ள போகணும்னா, சொல்ல போனா அந்த ஊருக்குள்ள போகணும்னாலே ரொம்ப பெரிய விஷயம்ங்க. எல்லாராலையுமே ஈஸியா அந்த ஊருக்குள்ள போயிட முடியாது. இன்னும் குறிப்பா அந்த கோயிலுக்குள்ள தாழ்த்தப்பட்டவங்களை, அதாவது பட்டியல் இனத்தை சேர்ந்தவங்க யாருமே போக முடியாது. ஆனா நம்ம நந்தனருக்கு எப்படியாச்சும் சிவபெருமான பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை மட்டும் இருந்துகிட்டே இருக்குங்க. தினமுமே எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிட்டே இருப்பாராம், நான் இன்னைக்கு போயிட்டு சிவபெருமான பாத்துருவேன், நான் நாளைக்கு போயிட்டு சிவபெருமான பாத்துருவேன்ட்டு அங்க இருக்கிற எல்லார்கிட்டயுமே சொல்லிக்கிட்டே இருப்பாராங்க. ஒரு நாள் நந்தனர் என்ன பண்றாரு, தன்னுடைய வேலை எல்லாத்தையுமே முடிச்சிட்டு ஃபைனலா நான் இன்னைக்கு என்னுடைய சிவனை பார்த்தே தீர்வன்ட்டு சிதம்பரம் வரைக்கும் போயிடுறாருங்க. ஆனா ஊருக்குள்ள போகல, அவருக்கு ரொம்ப பயமாகுது. ஏன்னா மேல சொன்ன மாதிரி அந்த காலகட்டத்துல ஊருக்குள்ள பட்டியல் இனத்தை சேர்ந்தவங்க யாருமே போக முடியாதுங்க. சோ இப்படி அந்த நந்தனார் யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அவருக்கு ஒரு குரல் ஒண்ணு கேக்குதுங்க. நந்தனரே, நீ என்ன பாக்குறதுக்கு இந்த கோலத்துல இந்த கோவிலுக்குள்ள வர முடியாது. இதனால நீ என்ன பண்ற, அங்க இருக்கிற அந்த தீயில குளிச்சிட்டு வெளியே வா. அப்படி வந்தனா நீ பூணூல் தரிக்கப்பட்ட அந்தனருடைய வடிவத்தை கொள்வாய். இந்த கோலத்துல வந்தா மட்டும்தான் என்ன பார்க்க முடியும்ட்டு ஒரு வாய்ஸ் ஒண்ணு கேட்டு இருக்குங்க. இதை நான் சொல்லல, பெரிய புராணத்திலயுமே இதை பத்தி எழுதப்பட்டிருக்கு. சோ அந்த குரலை கேட்டு அந்தனர் அந்த தீயில இறங்கி இருக்காரு. ஆனா அந்த தீ குளிச்ச நந்தனர் கடைசியில என்ன ஆனார் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் தெரியலங்க. அதே மாதிரி அந்த நந்தனர் தீ குளிச்ச பிறகு சிதம்பர நடராஜர் கோவிலுடைய தெற்கு வாயில் வழியா போனதா சொல்லப்படுதுங்க. சோ இந்த ஒரு காரணத்தினாலேயா என்னன்னு தெரியல, அந்த தெற்கு கோபுரத்தோடைய வாசல் இன்னைக்கு வரைக்கும் திறக்கப்படாம பூட்டி வைக்கப்பட்டிருக்கு. இப்போ கூட சமீபத்துல நிறைய பேப்பர்ல நிறைய ஆர்டிகல்ஸ் எல்லாமே வந்திருக்குங்க. ஏன் இந்த கோவிலுடைய தெற்கு வாசல் இன்னைக்கு வரைக்கும் திறக்க மாட்டீங்க, இதுக்கு ப்ராப்பரான ஒரு பதில கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. ஆனா அந்த தெற்கு வாசல் பூட்டப்பட்டதுக்கான காரணம் இன்னைக்கு வரைக்கும் யாராலையும் சொல்ல முடியல. ஆனா எனக்கு புரியாத கான்செப்டே இங்கதாங்க இருக்கு. ஒரு கடவுள் தன்னுடைய பக்தன் பார்க்கணுன்றதுக்காக நீ புனிதம் அடைஞ்சிட்டு வா, அந்த தீயில இறங்கி குளிச்சிட்டு வா, அதன் பிறகுதான் நீ என்ன பாக்குறதுக்கான தகுதி இருக்குன்னு சொல்லக்கூடிய கடவுள்லாம் ஒரு கடவுளா? ஒவ்வொரு சாதிக்கு ஒரு கடவுள், ஒவ்வொரு மதத்துக்கு ஒரு கடவுள்னா அந்தந்த மதத்திலேயோ அந்தந்த ஜாதியில இருக்கக்கூடிய மக்களை ஏன் ஒரு ஸ்பெஷல் பவரோட படைக்கல? 4 காலு 2 தலை 6 கைன்னு படைச்சிருந்தா 4 கால் இருக்கக்கூடியவன்லாம் இந்த ஜாதியை சேர்ந்தவன், 2 தலை இருக்கக்கூடியவன்லாம் இன்னொரு மதத்தை சேர்ந்தவன், இன்னொரு கடவுளால படைக்கப்பட்டவன் பிரிச்சு பார்த்திருக்க முடியும்ல. ஆனா ஏன் எல்லாரையும் ஒரே மாதிரி படைச்சாரு? இதுக்கான பதில் தெரிஞ்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தபடியா நம்ம தில்லை நடராஜருக்கும் வள்ளலாருக்குமான ஒரு பிரச்சனைங்க. நம்ம வள்ளலார் யாரு? வடலூர்ல சத்திய ஞான சபையை நிறுவனாருங்க. இப்பேற்பட்ட வள்ளலார் வடலூருக்கு போகிறதுக்கு முன்னாடி பெரும்பாலான நேரத்தை சிதம்பரம் நடராஜர் கோவில தான் கழிச்சிருக்காருங்க. சோ சிதம்பரம் நடராஜர் கோவில்ல நிறைய பாடல்கள் எல்லாமே எழுதியிருக்காரு. ஏன்னா இவருமே தீவிரமான சிவன் பக்தருங்க. ஆனா இவரே ஒரு காலகட்டத்துல கனக சபையை ஏற்காம அங்க இருக்கிற தில்லை வாழ் அந்தணர்களுக்கும் இவருக்கும் சில பிரச்சனைகள் ஏற்பட்டதாகவும் அந்த பிரச்சனையுடைய நீட்சியின் காரணமாக தான் அங்கிருந்து கிளம்பி வந்து வடலூருக்கு போயிட்டு சத்திய ஞான சபையை நிறுவனதாகவும் இதன் பிறகுதான் தீண்டாமையை பற்றி நிறைய பாடல்கள் எழுதினதாகவும் வரலாற்றுல சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இந்த சிதம்பரம் நடராஜர் கோவிலை பத்தி சுத்தி எழுந்துகிட்டே இருக்குங்க. சோ இந்த வள்ளலார் பிரச்சனையை தொடர்ந்தபடியா தீட்சிதர்களுக்கும் இந்த அறநிலைத்துறைக்கும் சில பிரச்சனைகள் ஒண்ணு போயிட்டு இருக்கு. அந்த பிரச்சனை என்னென்ன, இதுக்கான கான்ட்ரவர்சிஸ் தியரி என்னென்ன இருக்குன்றத டீடைல்டா பார்ப்போம். இந்த தீட்சிதர்கள் யாருன்றத வரலாற்றுல இருந்து பார்ப்போங்க. இப்போ நம்ம சிதம்பர கோவிலுடைய வரலாற்றை பத்தி பார்க்கும்போது தீட்சிதர்கள் அப்படின்ற வார்த்தை எங்கேயுமே நமக்கு தெரியாது. எல்லா இடத்துலயுமே தில்லைவாழ் அந்தணர்கள் அப்படின்னு தான் போட்டு இருப்பாங்க. சோ இந்த தில்லைவாழ் அந்தணர்கள் முதல்ல யாரு அப்படிங்கிறத பாத்துடலாம். தில்லைவாழ் அந்தணர்கள் யாருன்னா இவங்கள மூவாயர் அப்படின்னு சொல்றாங்க. இவங்களுடைய முக்கியமான கடமை என்னன்னா சோழ மன்னர்களுக்கு முடிசூட்டி கொடுக்கிறதுங்க. அதே மாதிரி அந்த தில்லை கோவிலுடைய பூஜை நிர்வாகத்தையும் பாத்துக்கிறாங்க. சோ சோழ மன்னர்களுக்கு இவங்க முடிசூட்டி விடுறதுனால, அதாவது இந்த 3000 பேரு தான், இந்த 3000 குடும்பங்களை மட்டும்தான் மூவாயிரர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்திருக்காங்க. அதே மாதிரி சேர நாடான மலைநாட்டு மன்னர்களுக்கு இந்த மாதிரி முடிகட்டி கொடுக்கக்கூடிய பொறுப்பு அங்க இருக்கிற சில பேர் செய்யறதுனால அங்கேயுமே மூவாயிரர் இருந்திருக்காங்க. சோ அப்பேற்பட்டவங்கள தான் இப்ப நம்ம மலையாய நம்பூதிரிகள் அப்படின்னு சொல்றோம். இந்த மலையாய நம்பூதிரிகளுக்கும் மேல சொன்ன 3000 தில்லைவாழ் அந்தணர்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்னன்னா, ரெண்டு பேருமே முன்குடுமி தான் வச்சிருப்பாங்க. இந்த முன்குடுமியை வச்சுதான் இவங்க ரெண்டு பேருமே ஒரே இடத்திலிருந்து வந்தவங்க அப்படின்ற சாட்சியா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு வரலாற்று தகவல் என்னன்னா, இந்த 3000 பேர் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க சோழர்களுக்கு மட்டும்தான் முடிசூட்டும் கடமையை செய்வாங்க. பின் இந்த சோழர்களுடைய காலகட்டத்துக்கு பிறகு திருக்கூற்று நாயனார் அப்படின்னு சொல்லப்படுற சிற்றரசர் ஒருத்தர் பதவிக்கு வராருங்க. அவர் என்ன பண்றாருன்னா, இந்த 3000 தில்லைவாழ் அந்தணர்கள் கிட்ட போயிட்டு இப்ப நான் ராஜாவாயிட்டேன், நீங்க இப்ப எனக்கு முடிசூடிதான் ஆகணும் அப்படின்ட்டு ஒரு கட்டளை இடுறாருங்க. ஆனா அந்த கட்டளையை மறுத்த அந்த 3000 பேர் என்ன பண்றாங்க, சோழர்களுக்கு துரோகம் பண்ண மாட்டோம், சோழர்களுக்கு மட்டும்தான் நாங்க முடிசூடுவோம்னு சொல்லிட்டு சோழர்களால ஒப்படைக்கப்பட்ட அந்த அரசு முத்திரையை அவங்க கிட்டயே ஒப்படைச்சிட்டு இரவோடு இரவா யாருக்குமே சொல்லாம சேர நாட்டுக்கு போயிருக்காங்க. இப்படி இந்த மன்னனுக்கு பயந்து சேர நாட்டுக்கு போனவங்க தான் இந்த 3000 பேர் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது ஒரு தியரியாக தான் இன்னைக்கு வரைக்கும் பார்க்கப்படுது. ஏன்னா இந்த தீட்சிதர்கள் அப்படின்ற ஒரு எழுத்தே முதல்ல தமிழ் கிடையாது, கம்ப்ளீட்டா இது ஒரு வடமொழி எழுத்துங்க. தீட்சித் அப்படிங்கிறது தமிழ்ல தீட்சிதர்கள் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா முன்னொரு காலகட்டத்தில் நம்ம தமிழ்நாட்டை தமிழர்கள் மட்டும் ஆளல, தெலுங்கு மன்னர்கள் கூட ஆண்டு இருக்காங்க. விஜயநகர மன்னர்கள், நாயக்கர்கள், இப்படி எல்லாரும் ஆளும்பொழுது பிற மொழி சொற்கள் கூட இங்க வந்து கலந்திருக்க வாய்ப்பு இருக்குங்க. அப்படி வரும்பொழுதுதான் இந்த தீட்சிதர்களும் ஒருவேளை வந்திருக்கலாம், ஒருவேளை இந்த தீட்சிதர்கள் அப்படின்ற பிரிவே கூட வெளியிலிருந்து வந்திருக்கலாம் அப்படின்னு கூட சொல்லப்படுதுங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் இதுதான் உண்மை அப்படின்ற ஒரு சாலிடான எவிடன்ஸ் வரலாற்று ஆதாரங்கள்ல கிடைக்கவே இல்லைன்றதுதான் உண்மை. சோ இந்த தீட்சிதர்கள் தான் தில்லைவாழ் அந்தணர்களான்ற கேள்விக்கான பதில் இன்னைக்கு வரைக்கும் யாருக்குமே தெரியல. சோ இந்த 3000 பேர்ல இப்போதைக்கு வெறும் 200 பேரு தான் தில்லைவாழ் அந்தணர்களா, அதாவது தீட்சிதர்களா இருக்காங்க. சோ இந்த தீட்சிதர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா மொத்தம் 2 பிரச்சனை பார்க்கப்படுதுங்க. ஒரு பிரச்சனை, இவங்க பெரும்பாலும் குழந்தை திருமணத்தை அப்ரூவ் பண்றாங்க, பெரும்பாலானோருக்கு குழந்தை திருமணத்தை பண்ணி வைக்கிறாங்க. அதே மாதிரி பொதுமக்கள் யாரையுமே கழக சபையில ஏற விடலைங்க. இந்த 2 பிரச்சனை மட்டுமானு கேட்டா மூணாவது பிரச்சனையும் ஒண்ணு இருக்குங்க. இந்த கோவிலுடைய நிர்வாகத்தை அறநிலைத்துறைக்கு கொடுக்கிறோம் அப்படின்றதுதான் முக்கியமான பிரச்சனையா கருதப்படுது. சோ இதை பத்தி தீட்சிதர்கள் கிட்ட கேட்டா என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா, நாங்க காலம் காலமா இங்க தான் இருக்கோம், இன்னும் குறிப்பா சொல்ல போனா நாங்க கைலாயத்திலிருந்து நேரடியா வந்த பரம்பரை. சோ இந்த தில்லை நடராஜர் கோவிலுடைய நிர்வாகம் எங்க கிட்ட தான் இருக்கணும்னு சொல்றாங்க. ஆனா அறநிலைத்துறை என்ன சொல்லுதுன்னா, தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய கோயில் எல்லாமே இந்து அறநிலைத்துறையுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே தான் வரணும், அப்பதான் இதோடைய நிர்வாகம் நியாயமா இருக்கான்றத பத்தி தெல்ல தெளிவா நம்மளால சொல்ல முடியும். ஏன் முஸ்லிம்ஸ்க்கு கூட தனியா ஒரு அறநிலைத்துறை இருக்குங்க. சோ இந்த மாதிரி இருக்கும்போது இந்த ஒரு நடராஜர் கோவிலுக்கு மட்டும் எப்படி நாங்க எக்ஸெப்ஷன் கொடுக்க முடியும்? இந்த மாதிரியான வாதம் தான் இப்ப இருக்கிற அந்த தீட்சிதர்களுக்கும் நம்மளுடைய இந்து அறநிலைத்துறைக்கும் ஒரு சவாலா இருந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம மறந்துடவே கூடாதுங்க. இந்த மாதிரியான மிகப்பெரிய கோயில் எல்லாமே கட்டப்பட்டது எதுக்காகனா, கோயிலை தேடி மனசுருக வந்து சாமி கும்பிட்டு போற பக்தர்களை சரிசமமா நடத்தணும்ன்றதுக்காக தான். ஆனா இந்த மாதிரியா இங்க நடக்குது. சரி, ஓகே, இப்போ இந்த சிதம்பர நடராஜர் கோவில் இருக்கக்கூடிய கான்ட்ரவர்சியான டாபிக் எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். ஆனா இந்த ஒரு சிதம்பர நடராஜர் கோவில்ல நம்ம தமிழர்கள் மறைச்சு வைக்கப்பட்டிருக்கிற பல வியப்பு மிக்க விஷயங்கள் இன்னைக்கு வரைக்கும் சயின்டிஸ்டாலையும் சரி சரித்திர ஆய்வாளர்களாலும் சரி விளக்க முடியாத ஒரு மர்மமாக தான் இருக்குங்க. சோ இதை பத்தி ஒன் பை ஒன்னா டீட்டெயில்டா சுருக்கமா பார்த்துட்டு வந்துடலாம். நம்ம தமிழர்களால பல நூற்றாண்டுகளா பாதுகாக்கப்படுற ரகசியம் தான் இந்த சிதம்பர நடராஜர் கோவிலுடைய ரகசியம். இந்த ரகசியங்கள் ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல, மேல சொன்ன பல கான்ட்ரவர்ஷியல் டாபிக்கை தொடர்ந்து இந்த கோவிலுடைய கட்டுமானம், நடராஜர் சிலை இருக்கக்கூடிய கருவறை, அவருடைய உருவ சிலை, நடராஜருடைய தோற்றம், அவருடைய நடனம் அப்படின்னு எல்லாமே விஞ்ஞானத்திலிருந்து மெய்ஞானம் வரைக்குமோ, பிரபஞ்ச வெடிப்புல தொடங்கி அணுத்துகள் வரைக்குமோ, பஞ்சபூதங்கள், பாலின சமநிலை, கடவுள்கள்னு மனிதனுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல விஷயங்கள் எல்லாமே இந்த சிதம்பர நடராஜர் கோவிலுடைய ரகசியமா பாதுகாக்கப்பட்டு வருதுங்க. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய நவீன அறிவியலுக்கே சவால் விடும் வகையில 4000 வருஷங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்ட இந்த சிதம்பர நடராஜர் கோவிலுடைய ஆச்சரியமான விஷயங்கள் எல்லாமே உங்களை வாயை பொளக்க வைக்கும். முதல் விஷயம், இந்த சிதம்பர நடராஜர் கோவில் பஞ்சபூத ஸ்தலங்கள்ல ஒண்ணுங்க. எப்படின்னா, காஞ்சிபுரம் ஏகாம்பநாதர் கோவில் நிலத்தை குறிக்கும், திருவண்ணைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோவில் நீரை குறிக்கும், திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய அண்ணாமலையர் கோவில் நெருப்பை குறிக்கும், காளாஸ்தீவரர் கோவில் காற்றை குறிக்கிற விதமாகவும், சிதம்பர நடராஜர் கோவில் ஆகாயத்தை குறிக்கும் விதமாகவும் கட்டப்பட்டிருக்கு. இந்த 5 கோவில்களுமே பஞ்சபூதங்களான 5 உருவத்தையுமே குறிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த 5 கோவிலுடைய இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த 5 கோவிலுமே புவியோடைய ஒரே நேர்கோட்டில் அமைக்கப்பட்டிருக்குங்க. அதாவது ஒரு 100-200 வருஷங்களுக்கு முன்னாடி இல்லாம 5000 வருஷங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த நம்ம தமிழ் முன்னோர்கள் தெல்ல தெளிவா மிக துல்லியமா இது எல்லாத்தையுமே இப்படி ஒரே நேர்கோட்டில் அமைச்சிருப்பாங்க. சோ இந்த ஒரு இடத்துல இருந்து தான் இந்த கோவிலுடைய ரகசியமே ஆரம்பிக்குது. இந்த கோவிலுடைய கட்டுமான ரகசியத்தை பத்தி பார்க்கும்போது பல ஆச்சரியமான விஷயங்கள் நம்மளை வியப்பூட்ட தான் செய்யுது. ஏன்னா இந்த கோவில் ஒரு மனித உடல் அமைப்பு மாதிரி தாங்க கட்டப்பட்டிருக்கு. எப்படின்னா, இந்த கோவில்ல 9 நுழைவாயில் வச்சு கட்டப்பட்டிருக்கு. இது எதை குறிக்குதுன்னா, மனித உடல்ல இருக்கக்கூடிய நவ துவாரங்களை குறிக்கிற மாதிரி கட்டியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா இந்த கோவில் இருக்கக்கூடிய நடராஜர் சிலை, இந்த நடராஜர் சிலை கருவறையுடைய மையத்துல இல்லாம கொஞ்சம் இடதுபுறம் தள்ளன மாதிரி தான் கட்டப்பட்டிருக்கு. இது மனித உடல்ல இருக்கக்கூடிய இதயத்தை குறிக்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க. அண்ட் இதுக்கு அடுத்தபடியா உருவ வழிபாடா சிவனுடைய லிங்கம் அமைக்கப்பட்டிருக்கு. இது எதை குறிக்குதுன்னா, மனிதனுடைய மூளையை குறிக்கிற விதமா அமைக்கப்பட்டிருக்குங்க. அண்ட் இது மட்டும் இல்லாம சிதம்பரம் நடராஜர் கோவில்ல அருவ வழிபாடும் செய்யப்படுது. கருவறையில இருக்கக்கூடிய அந்த சிலையை வழிபடாம ஆகாயத்தையும் வணங்கி மக்கள் வழிபடுறாங்க. சோ இது எதை குறிக்குதுன்னா, மனிதனுடைய உயிரையும் அதே மாதிரி சிவன் எல்லா இடத்துலயும் இருக்காருன்றதையும் குறிக்குதுங்க. அண்ட் இதை தொடர்ந்து அந்த சிதம்பரம் நடராஜர் கோவில் இருக்கக்கூடிய கருவறைக்கு மேல தங்க ஓடுகளால வேயப்பட்டிருக்குங்க. இந்த தங்க ஓடுகளுடைய எண்ணிக்கை 21,600. இது எதை குறிக்குதுன்னா, இது ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் சராசரியா சுவாசிக்கிற சுவாச எண்ணிக்கையை குறிக்குதுங்க. அதே மாதிரி அந்த தங்க கூரைகளை வேயறதுக்காக 72,000 ஆணிகளை பயன்படுத்தி இருக்காங்க. இது மனித உடம்புல இருக்கக்கூடிய 72,000 நாடிகளை குறிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த நடராஜர் கோவில் இருக்கக்கூடிய நடராஜர் சிலையுடைய சிறப்பு பத்தியும் இந்த சிலையில இருக்கக்கூடிய ரகசியத்தை பத்தியும் பார்க்கலாம். முதல்ல இந்த கோயிலை பாண்டியர்களும் சோழர்களும் கட்டினாதான் பார்த்திருப்போம். சோ இப்படி பாண்டியர்களும் சோழர்களும் இந்த கோவிலை பாதி பாதியாக தாங்க கட்டியிருக்காங்க. ஆனா இந்த நடராஜர் சிலையை அமைச்சது சோழர்கள் தான். அதே மாதிரி சோழர்கள் இந்த நடராஜருக்கு முழு உருவத்தை கொடுக்க கிட்டத்தட்ட 7 நூற்றாண்டுகளா முயற்சி செஞ்சு சிவனுக்கு இந்த நடராஜர் உருவத்தை கொடுத்திருக்காங்க. இப்போ இந்த நடராஜர் சிலையை பத்தி தெளிவா பார்க்கலாம். முதல்ல நடராஜர் நின்றுட்டு இருக்கக்கூடிய இந்த பீடம், இந்த பீடத்தை இரட்டை தாமரை பீடம்னு சொல்லுவாங்க. பீடம் அப்படிங்கிறது நிலையான ஒண்ணு. இந்த நிலையான ஒண்ணுல இருந்து தான் இந்த பிரபஞ்சம் உருவாக ஆரம்பிச்சது. அங்கிருந்து தான் இந்த பிரபஞ்சம் விரிவடைஞ்சுக்கிட்டே இருக்கின்றதையும் குறிக்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியா நடராஜர் ஒரு மனிதன் மேல நிக்கிற மாதிரி வடிவமைச்சிருப்பாங்க. இதுக்கான அர்த்தம் என்னன்னா, எவ்வளவு மனிதர்கள் வந்து போனாலும் இந்த பிரபஞ்சம்ன்றது அப்படியாக தான் இருக்குன்றதுக்காக இந்த ஒரு விஷயத்தை வடிவமைச்சிருக்காங்க. அண்ட் இதுக்கு அடுத்தபடியா இந்த நடராஜர் சிலையை சுத்தி இருக்கக்கூடிய வட்ட வடிவிலான தீஜ்வாலை, இதுக்கான அர்த்தம் என்னன்னா மனிதனுடைய வாழ்க்கை சக்கரத்தை வடிவமைக்கும் வகையில இது வரையப்பட்டிருக்குங்க. ஒரு பக்கம் மனிதனுடைய வாழ்க்கை முறையை குறிக்கும், இன்னொரு பக்கம் அறிவியல்ல ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் குறிக்குங்க.
இது தொடர்ந்து நடராஜருடைய நடன தோற்றம்ங்க. சிவலிங்கத்தில் இருக்கக்கூடிய சிவனை நடராஜர் வடிவத்துக்கு வடிவமைச்சாங்க. அது ஏன் இந்த மாதிரி நடனம் ஆடுற மாதிரி அமைச்சாங்க அப்படின்னு யாராச்சும் யோசிச்சிருக்கீங்களா? இந்த ஒரு நடராஜர் சிலைக்கு பேரு கூத்தன். கூத்தன் அப்படின்னா நடனம் ஆடுறதுங்க. சோ இந்த கூத்தன் ரெண்டு விதமான நடனத்தை ஆடுவாருங்க. ஒன்னு ஆனந்த தாண்டவம், இன்னொன்னு ருத்ர தாண்டவம். மனிதர்கள் கிட்ட இருக்கக்கூடிய கலைகளை குறிக்கும் விதமா இந்த ரெண்டு தாண்டவத்தையும் குறிக்கப்படுதுங்க. அண்ட் அதே மாதிரி எதுவுமே அசையாது. இது அறிவியல் கூட சொல்ல போனா இந்த பிரபஞ்சம் தொடர்ந்து விரிவடைஞ்சுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி அணுத்துகள்கள் எப்பவுமே அதிர்வலையிலேயே இருக்கும். சோ இது எல்லாத்தையுமே குறிக்கிற மாதிரி தான் இந்த நடராஜர் சிலை நடன வடிவுல இருக்குங்க. அதாவது சிவனின்றி ஒரு அணுவும் அசையாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே விஷயத்தை இந்த சிலையிலுமே செஞ்சு காட்டியிருப்பாங்க. இது தொடர்ந்து நடராஜருடைய வலது கால், மனிதனுக்கு மேல நிக்கிற இந்த வலது கால் நிலத்தை குறிக்குதுங்க. அதுக்கு மேல இருக்கக்கூடிய இடது கால் நீரை குறிக்குதுங்க. அண்ட் அதே மாதிரி இவருடைய இரண்டு கைகளும் காற்றை குறிக்குதுங்க. நடராஜருடைய நெற்றிக்கண் நெருப்பை குறிக்குதுங்க. இதை தொடர்ந்து நடராஜருடைய ஜடாமுடி ஆகாயத்தை குறிக்குதுங்க. இப்படி ஐந்து பூதங்களையும் நடராஜர் தன்னுள்ள அடக்கி ஆளக்கூடிய ஒருவரா இருக்காருன்றதுக்காக தான் இந்த ஒரு சிலையை வடிவமைச்சிருக்காங்க. கொஞ்சம் நடராஜருடைய வலது கையில இருக்கக்கூடிய உடுக்கையை பாருங்களேன். இது இசையையும் ஒளியையும் குறிக்குது. அதுக்கு அடுத்தபடியா இடது கையில இருக்கக்கூடிய தீஜ்வாலை, இதுவுமே நெருப்பையும் குறிக்குது. அதே சமயம் வெப்பம், வெளிச்சம் இது எல்லாத்தையுமே குறிக்குதுங்க. அதாவது நடராஜர் தான் இசை, ஓசை, வெப்பம், வெளிச்சம் எல்லாமே அவர் தான் அப்படிங்கிற மாதிரி குறிக்கப்பட்டிருக்கு. அண்ட் இது எல்லாத்தையுமே தாண்டி இந்த ஒரு நடராஜர் சிலை அர்த்தரீஸ்வரர்னு சொல்லுவாங்க. இதுக்கான காரணம் என்னன்னா சிவனையும் சக்தியையும் சேர்ந்துதான் இந்த நடராஜர் சிலை அமைக்கப்பட்டிருக்கு. எப்படின்னா நடராஜருடைய காதுகள்ல வலது காதுல ஆண் அணியக்கூடிய கடுக்கன் மாதிரி போட்டிருப்பாரு. ஆனா இடது காதுல பாருங்க பெண்கள் அணியிற மாதிரியான கம்மல் போட்டிருப்பாரு. அது மட்டும் இல்லாம இடது கையில இடப்புறமா இருக்கக்கூடிய மார்பகத்தை மறைச்சிருப்பாங்க. வலது புறத்துல விரிந்த மார்பகத்தை திறந்து வச்சிருப்பாங்க. இதுக்கான அர்த்தம் என்னன்னா ஆண்களும் பெண்களும் சமம் அப்படின்னு பாலின சமநிலை, அதாவது ஜெண்டர் ஈக்குவாலிட்டியை பத்தி சொல்லியிருப்பாங்க. இதுக்கு அடுத்தபடியா நடராஜருடைய வலது புறத்துல இருக்கக்கூடிய பாம்பு நிக்காம ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தை குறிக்குதுங்க. அதே மாதிரி இடதுபுறத்துல பறந்துகிட்டு இருக்கக்கூடிய அவருடைய உடை மனித வாழ்க்கையில எதுவுமே நிரந்தரம் இல்ல அப்படிங்கறத குறிக்குதுங்க. நடராஜருடைய நெற்றிக்கண் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படின்னு மூன்று காலங்களையும் உணர்த்து விதமா குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்படி எல்லாமே இருந்தாலும் இதுக்கு அடுத்தது இந்த நடராஜர் சிலையில ரெண்டு முக்கோணங்கள் எதிரெதிர் திசையில இருக்கிறத பார்க்க முடியும். இதுக்கான அர்த்தம் என்னன்னா மனிதனுடைய வாழ்க்கையில உயர்வு, தாழ்வு, இன்பம், துன்பம் அப்படின்னு எல்லாமே இருக்கும். அதுக்கு இடைப்பட்டதுதான் வாழ்க்கை அப்படிங்கிறதையும் குறிப்பிடப்பட்டிருக்கும். இது மனித வாழ்க்கையை தவிர்த்து அறிவியல் படி சொன்னா அணுக்கரு இணைவு, அணுக்கரு பிளவு இது ரெண்டுத்தையுமே குறிக்கும். இதுக்கு அடுத்தபடியா இந்த ரெண்டு பெரிய முக்கோணங்கள்ல ஆறு சின்ன முக்கோணங்கள் காணப்படும். இது ஓம் நமச்சிவாய அப்படிங்கிறதையும் குறிக்குதுங்க. சோ இந்த மாதிரியான விஷயங்களை தான் நம்ம தமிழ் முன்னோர்கள் பல நூற்றாண்டுகளா ரகசியமா பாதுகாத்துட்டு இருந்தாங்க. இதை தான் இப்போ நம்ம சிதம்பர ரகசியம் அப்படின்னு சொல்றோம். அண்ட் இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா 4000 வருஷங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த நம்ம தமிழ் முன்னோர்கள் எப்படி இது எல்லாத்தையும் கணிச்சிருப்பாங்க? இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இவ்வளவு லேட்டஸ்ட் டெக்னாலஜி இருந்துமே நம்மளால பல விஷயங்களை கண்டுபிடிக்க முடியல. ஆனா எந்த ஒரு லேட்டஸ்ட் டெக்னாலஜியும் இல்லாத காலகட்டத்தில் நம்ம தமிழர்களுடைய அறிவு கூர்மை எந்த அளவுக்கு இருந்திருக்கிறத பத்தி யோசிச்சு பாருங்க. ஓகே காய், சிதம்பரம் நடராஜ கோவில இருக்கக்கூடிய சர்ச்சைக்குரிய விஷயங்களை பத்தியும் நடராஜ கோவில கட்டப்பட்ட நம்ம தமிழர்களுடைய பிரம்மாண்டமான விஷயங்களை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம அன்டோல்டு மிஸ்ட்ரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பதிவுல நான் உங்களை பார்க்கறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது அன்டோல்டு மிஸ்ட்ரி.